நஷ்டத்தில் தவிக்கும் லைக்கா நிறுவனம் கை கொடுத்து உதவும் ரஜினி. சூப்பர் ஸ்டாரே தேடி வந்து உதவி பண்ணுறதுக்கு என்ன காரணம்? வாங்க இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். லைக்கா நிறுவனம் வந்த வேகத்திலேயே பெரிய பட்ஜெட் படங்களை தயாரித்தாங்க. ஆனால் இந்தியன் டூ, விடாமுயற்சி அப்படின்னு அடுத்தடுத்த படங்கள் தோல்வியாச்சு. இப்போ லைக்கா நிறுவனம் விஜய் மகன் சஞ்சய் இயக்குற படத்தை தயாரிச்சிட்டு இருக்காங்க. பெரிய பட்ஜெட்டில் இருக்கிற படங்கிறது கிடையாது. இருந்தாலும் இனிமே எந்த பெரிய நடிகரை வச்சுமே படம் எடுக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு உறுதியாக சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு லைக்கா நிறுவனம் நஷ்டத்தை அடைஞ்சிருக்காங்க. இதை கேள்விப்பட்ட சூப்பர் ஸ்டார் அவங்களுக்காக ஒரு படம் பண்ண போவதா கடைசியாக ஒரு செய்தி வந்தது. பொதுவாக ரஜினிகாந்த் எல்லாருக்கும் இது மாதிரி செய்ய மாட்டார். நெருக்கமான அவர் மனசில் இடம் பிடிச்சவங்களுக்கு மட்டும்தான் இது மாதிரி பண்ணுவார். அப்படி சுபாஸ்கரன் அவர் மனசில் நீங்காத இடம் பிடிக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு தெரியல. உண்மையில் அவர் தயாரிப்பில் ரஜினி ஓரிரு படங்களில் தான் நடித்தார். ஆனால் அவருடைய பணிவும் மரியாதையும் சூப்பர் ஸ்டாருக்கு பிடிச்சிருந்துருக்கலாம். அதனாலேயே அவரை கைதூக்கி விட நினச்சிருந்துருக்கலாம். ஆக மொத்தம் இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு ஒரு படம் பண்ணுறது உறுதியாக இருக்குது. ஆனால் சில காலதாமதம் ஏற்படலாம். ரஜினியோட அடுத்தடுத்த கமிட்மெண்ட்டு, மேலும் படம் ஆரம்பிக்கிற பட்சத்தில் சூப்பர் ஸ்டார் சம்பள விஷயத்தில் கொஞ்சம் இறங்கி வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சினிமா வட்டாரங்கள் பேசியிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற பல சினிமா செய்திகளுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.